ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக.
இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நான் உனக்கு ஒளி ஏற்றிவிட்டேன். உன்னுடைய வாழ்வில் நான் தீபங்களை ஏற்றிவிட்டேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக ஒளிமயமாகவே இருக்கப் போகிறது. எல்லாவற்றிற்குமே உன்னை நான் தயார்படுத்திவிட்டேன். வெற்றியை பெறுவதற்கும் நீ தயாராக இரு. ஏனென்றால் கடைசி நிமிடத்தில் கூட அதிசயம் நடக்கலாம் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அது இப்போது நடந்துவிட்டது. இறுதி வெற்றி உனக்குத்தான். நான் இப்போது கூறியிருப்பதை கொஞ்சமாக கேள். சற்று நேரம் ஒதுக்கி, எனக்காக நேரம் ஒதுக்கி இதை கேள். நீ செல்லும் இடமெல்லாம் இந்த அப்பாவின் துணை நிச்சயமாகவே இருக்கும். உனக்கு நீ நினைத்த மாதிரியே, நீ எதிர்பார்த்த மாதிரியே அது உன்னை வந்து சேரப்போகிறது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் எல்லாமே உன்னை பாராட்டப் போகின்றனர். உறவுகள் எல்லாமே உன்னை வாய்ப்பிழந்து பார்க்கப் போகிறார்கள். இவரா இப்படி என்று அண்ணாந்து பார்க்க போகிறார்கள். எல்லோருமே உன்னை பாராட்டப் போகிறார்கள். ஆனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். எனது பெருமை பற்றி நானே உனக்கு சொல்லக்கூடாது. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவதற்கு தயாராகிவிட்டேன். எப்போது என் கரம் பற்றினாயோ அப்போதே உன்னுடைய கர்மாக்கள் எல்லாவற்றையுமே முடித்து விட்டேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கக்கூடாது இல்லையா? அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது எதற்காக? உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் இதை கொடுத்தேன். அதை நீ முதலில் புரிந்து கொள். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நான் என்பதை நீ மறந்து விடாதே. எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. இன்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இந்த அப்பாவின் அருள் கிடைக்கும். நிச்சயமாகவே இன்று முதல் உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. இந்த அப்பாவின் ஆசியோடு எல்லாமே நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். நினைத்தது எல்லாமே நிறைவேறும். உனக்கு ஒன்று தரப்போகிறேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். நீ கேட்டது ஒன்றுதான், நான் கொடுப்பதோ இரு மடங்காக இருக்கும். நீ கேட்ட சந்தோஷத்தை விட இரண்டு மடங்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். நீ தயாராக இரு. உன் மனதை எப்போதுமே சந்தோஷமாக வைத்திரு. இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய கர்மா முடிந்துவிட்டது. அதனால்தான் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. வரவேற்க தயாராக இரு.
வருவது வரட்டும், விட்டு விடாதே. என்னையே நீ உறுதியாக பற்றி கொண்டு எப்போதுமே நிதானத்துடனும் சகா காலமும் என்னுடன் ஒன்றியும் இரு. எப்போதுமே உன் அப்பாவின் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் நீ இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ எவ்வளவு இழந்தாயோ, எத்தனை இழந்தாயோ அத்தனையுமே நான் உன்னை வந்தடையும்படி நான் செய்கிறேன். இழந்ததையும் நீ சீக்கிரமாகவே அடைந்து விடுவாய். உன் மனதில் நீ மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே. நான் சொல்வது புரிகிறதா? இழந்ததையே நினைத்து நீ வருந்து கொண்டிருக்காதே. இருப்பதையும் நீ இழந்து விடுவாய். அப்புறம் உனக்கு என்று ஒன்றுமில்லாமல் போய்விடும். உன்னிடம் எவ்வளவு இருக்கிறதோ உனக்கு மன திருப்தியாக வைத்துக்கொள். உன் மனதை எப்போதும் திருப்தியுடனும் மகிழ்வுடனும் வைத்துக்கொள். நீ இழந்தது எவ்வளவாக இருக்கட்டும், அனைத்தையுமே நான் அடைய வைப்பேன். கவலையின்றி இரு. போய்விட்டதே என்று மனம் பதறாதே. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். எதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை நீ ஏற்றுக்கொள். இதுதான் வாழ்க்கை. உங்கள் எல்லா வழிகளையுமே நான் தூக்கி எறிந்து விடுவேன். என்னை நம்பினால் மட்டுமே, விசுவாசமும் பொறுமையும் வைத்தால் மட்டுமே. உங்களுக்கான நல்ல நாள் வந்து கொண்டே இருக்கிறது. நீ என்னிடம் எதிர்பார்த்து வந்த விஷயம் நிச்சயமாகவே கைகூடி வரப்போகிறது. நீ எதற்காக என்னை தேடி வந்தாயோ அதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். நிராகரிப்புகளை எல்லாம் கண்டு நீ நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். நீ எங்கேயோ எப்போதோ இந்த வார்த்தையை நீ கேட்டிருப்பாய், பார்த்திருப்பாய். ஆம், உன்னுடைய கஷ்ட காலத்தில் இறைவன் உன் கூடவே இல்லை என்று நம்பாதே. எப்போதுமே என் அப்பா என் கூடவே இருப்பார் என்று நம்பு. உன் கஷ்ட காலத்தில்தான் எப்போதும் உன்னுடன் நான் நெருக்கமாகிறேன். நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். நான் இல்லை என்று நம்பாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நம்பு. அப்பொழுதுதான் என்னுடைய முழுமையான ஆசியையும் உனக்கு தர முடியும். கவலைப்படாதே, உன்னுள் உன்னுடனேயே நான் இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்திருப்பாய், எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவுக்கு உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாகவே அமையும். சந்தோஷமாக நான் அமைத்து தருகிறேன். அதில் எந்த ஒரு சிறு குறையுமே இருக்காது. சிறு குறை ஏற்படும்படி நான் உனக்கு தரமாட்டேன். அதில் எந்த தப்பும் இருக்காது, தவறும் இருக்காது. என்னை நம்பு, என் வார்த்தையை நம்பு, நான் சொல்வது போல செய். என்னுடைய பேச்சை கேட்டு நடந்து கொண்டால் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் அப்பாவின் பிள்ளைதான் சொல்கிறேன். இது நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது.
நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய காலம் இது. ஏனென்றால் இது கலிகாலமாகிவிட்டது. நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பயப்படாமல் இரு. நீ பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒரு பொதுமே அப்பா கைவிட மாட்டேன். புண்ணியங்கள் அனைத்திற்குமே தலையாயது எது தெரியுமா? நன்றி பாராட்டுவதுதான். பாவங்கள் அனைத்திற்குமே தலையாயது நன்றியை மறப்பதுதான். செய்த நன்றியை மறப்பதுதான் பெரிய பாவம். தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியை கொன்றவனுக்கு ஒரு பிரயச்சமும் இல்லை, ஒரு சித்தமும் இல்லை. நம்மை பெற்று வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கண்கண்ட தெய்வம். அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளே நீ செலுத்த வேண்டிய முதன்மையான நன்றி கடன். ஏனெனில் அதன் நன்மை என்பது கடலை விட பெரியது. தள்ளாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள். நீ என்னதான் தான தர்மம் செய்து வந்தாலும் அவர்களை நல்லபடியாக வைத்து கொள்ளாவிட்டால் நீ எதிலுமே வெற்றி பெற முடியாது. உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களை தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுகளுக்கும் நீ உன் மனதில் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே. உதவி செய்தவர்களுக்கு நன்றி பாராட்டுவதுதான் மிகப்பெரிய புண்ணியம். உன்னை உனக்கு பின்னால் இருப்பது யார் என்று தெரிந்து கொள். உனக்கு பின்னால் இருப்பது நான் தான். உன்னை நான் கைவிடவே மாட்டேன். எல்லாமே சரியாகிவிடும். எதற்குமே நீ அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் உன் அப்பா இருக்கிறேன். எதற்குமே கலங்காதே. உன்னை நான் அல்லவா எப்போதுமே பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால் என்றுமே உனக்கு நன்மையை மட்டும்தான் தெரிவேன். நன்மை மட்டும்தான் உன் கண்ணுக்கு புலப்படியும் நான் செய்வேன். உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்து விட்டாய். நீ எதற்காகவும் இனிமேல் கலங்கக்கூடாது. எப்போது உனது பாரங்களை எனது காலடியில் நீ விட்டாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்ம வினைகளை அகற்றி உனக்கு நல்லது நடக்க நான் ஆயத்தமாகிவிட்டேன். இப்பொழுது என்னுடைய தவக்காலம் முடிந்தது. உனக்கு நல்லதை நடக்க செய்யப் போகிறேன். இப்போது உனக்கு நல்லது நடக்குவதற்காக நான் கண்கொண்டு திறந்து பார்த்திருக்கிறேன் உன்னை. என்னுடைய தவக்காலமே உனக்காக மட்டும்தான். எல்லாமே உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து நிச்சயமாகவே விடுபட போகிறாய். பல ஆனந்தத்தை நான் உனக்கு அள்ளி தரப்போகிறேன். காத்திரு. நல்ல எண்ணங்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் உங்கள் நாட்களை நீங்கள் தொடங்குங்கள். நல்லது மட்டுமே நடக்கும் உங்களுக்கு. கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் தோற்று போவதில்லை. கற்பித்து கொண்டே இருப்பவர்கள் சோர்ந்து போவதில்லை. விதையில் நல்லது எதுவென யாருக்கும் தெரியாது. விளையும் போது நல்ல உரங்கள் தான் நல்ல விளைச்சலை நமக்கு தருகிறது. வளரும் போது நல்ல பாடத்தை கற்றால் வெற்றி நிச்சயம்.
தனக்கு என்ன தெரியும் என்பதை விட குழந்தைகளுக்கு என்ன தெரியும் என்பதை கூறுவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றனர் நம்முடைய அம்மாக்கள். தனக்கு பிடித்ததை விட குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும் என யோசித்து வாங்குவதிலேயே மகிழ்ச்சி கொள்கின்றனர் தந்தைகள். நம்முடைய அப்பாவும் அம்மாவும் யார்? நம்முடைய சாயப்பா தானே. நமக்கு தந்தையாகவும் இருக்கிறார், நமக்கு தாயாகவும் இருக்கிறார். நீங்கள் எதில் சிறந்தவராக இருக்கிறீர்களோ அதை எண்ணி எண்ணி அவர் மகிழ்ச்சி அடைகிறார். எல்லோரிடமும் போய் சொல்லி உங்களை அவர் பிரபலப்படுத்துகிறார். பிள்ளைகளின் தகப்பனாக தனக்கு பிடித்ததை விட குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும் என யோசித்து வாங்கி உங்களை அவர் மகிழ்ச்சியில் ஆட்கொள்ள வைக்கிறார். பாபா எப்போதும் உங்களுக்கு நல்ல ஒரு பெற்றோராகவே இருந்து கொண்டிருப்பார். அன்பின் வடிவம் பல கோணத்தில் வரலாம். ஆனால் உண்மையான அன்பு உருவத்தில் மட்டுமே உருவாகுவதில்லை, உங்களுடைய உள்ளத்தாலும் உருவாகுகிறது. அப்பா உங்கள் மீது எப்போதுமே அன்பு கொண்டவராக இருக்கிறார். உங்களுக்கு அனைத்து சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறைய போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகிறது. அப்பா உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருகிறேன், சிறப்பாக அமைத்திருக்கிறேன். அதில் நீ சென்று வாழப்போகிறாய். சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் நிச்சயமாகவே வெற்றி பெறுவார்கள். உனக்கு வரும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே தூரத்தில் நின்று ரசித்து பழகு. அதை நீ கிட்ட வர வைக்காதே. கிட்ட வர வைத்தால் உனக்கு தான் கெடுதல். தள்ளி நின்றே பார்க்க நீ பழகிக்கொள். தள்ளி நின்று பார்க்கும்போது அது உனக்கு மிக சாதாரணமாக தெரியும், மிக சிறியதாக தெரியும். கிட்டே வரும்போதுதான் அது உனக்கு பெரிய பூதாகரமாக இருக்கும். அதற்கான தீர்வு காண்பதும் மிக கடினமாகிவிடும். அதனால் எல்லாவற்றையுமே தூர இருந்தே பார்க்க பழகிக்கொள். அப்போதுதான் அது உனக்கு எளிதாக தெரியும். நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்று கேட்காதே. உனக்கு எல்லாமே மகிழ்ச்சியான சூழலாக இனி ஒவ்வொன்றாக அமையப் போகிறது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. பல வெற்றிகள் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றன. நீ எதிர்பார்த்தது நிச்சயமாகவே நடைபெற நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ நன்றாகவே இருப்பாய். அப்பாவின் செயல்களை அறிவது கடினம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அப்பாவின் செயல்களில் ஒரு உட்பொருள் இருக்கும். அவரை நம்பும் பக்தர்களை அவர் என்றுமே கைவிட மாட்டார் என்று நீங்கள் நம்ப வேண்டும். அப்பாவின் விருப்பப்படியே அனைத்துமே நடக்கிறது. சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் என நினைப்போம். ஆனால் கடைசியில் அது நன்மையாகவே முடியும். அப்பா எது செய்தாலுமே அதில் நன்மை இருக்கும் என்று நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். அப்பா நான் கேட்டதையெல்லாம் கொடுக்கவில்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். அதில் ஒரு தீமை இருப்பதால் தான் அதை தட்டி இருக்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள்.
புண்ணியங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி பாராட்டுவது என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு யாரேனும் உதவி செய்தால் அவர்களுக்கு உடனே கூச்சமில்லாமல் உடனடியாகவே நன்றி சொல்லிவிடுங்கள். அதனால் நீங்கள் எந்த அளவிலும் குறைந்து போக மாட்டீர்கள். வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி கொஞ்சம் யோசித்துப் பார். யோசித்து பழகு. அவர்கள் யார், உனக்கு நல்லவர்களா தீயவானவர்களா என்று யோசித்து அவர்களிடம் நீ பழகு. அதனால் கூட உனக்கு தீமை ஏற்படலாம், கஷ்டங்கள் கூட ஏற்படலாம், பிரச்சனைகள் வரலாம். என்ன அப்பா இப்படி சொல்கிறீர்களே என்று என்மேல் நீ கோபித்து கொள்ளலாம், அல்லது உனக்கு மனம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். நீ இப்போதைய சூழ்நிலையில் இன்றைய நிலையில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று சொல்கிறேன். என்னை நம்புவாயா இல்லை உன்னை சுற்றியுள்ளவர்களை நம்புவாயா என்று நீயே யோசித்துக்கொள். அவர்கள்தான் முக்கியம் என்றால் என் பேச்சை நீ விட்டுவிடு. இல்லை நான் தான் முக்கியம் என்றால் அவர்களை நீ விட்டுவிட வேண்டாம், கொஞ்சம் தள்ளியே வை, அவ்வளவுதான். தள்ளி இருந்து அவர்களை பார். அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள், உன்னை பற்றி என்னெல்லாம் பேசுகிறார்கள் என்று கொஞ்சம் தள்ளி இருந்தே பேசி பழகு பார். உனக்கே புரியும் அவர்களை பற்றி. நான் சொல்வது எல்லாம் உண்மை, என் அப்பன் சொன்னது எல்லாமே உண்மை என்று உனக்கே ஒரு நாள் தெரிய வரும். அதனால்தான் இப்போதே உனக்கு நான் சொல்கிறேன், அவர்களை விட்டு நீ தூரமாக விலகி வந்துவிடு. தேவையில்லாமல் நீ உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் போய் கோபத்தை காமிப்பது தவறு. கோபத்தை உங்களின் கேடயமாகவே உனக்குள்ளே வைத்துக்கொள். நீ அவர்களிடம் சென்று உன் கோபத்தை காமிப்பதால் உனக்கு என்ன ஆகும் என்று நினைக்கிறாய்? ஒன்றும் ஆகாது. உனக்கு சண்டைதான், தீயவைதான் ஏற்படும். உன்னுடைய நிம்மதிதான் குறையும். நீ நீயாகவே வாழு. வாழ்க்கை சிறந்த ஒரு ஆசானாக உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கு முந்தி செல்பவர்களைக் கண்டு நீ கலங்கக்கூடாது. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். துவளாதே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். உன் மனதிலுள்ள ஏக்கங்களும் பரிதவிப்புகளும் அறியாமல் நான் இல்லை. உன்னுடைய மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு பலவிதமான நிகழ்வுகள் நடந்துவிட்டன. அவைகள் எல்லாமே மெல்ல மெல்ல தாங்கி நின்று இப்போது நீ வலு இல்லாமல் சோர்ந்து போயிருக்கிறாய். நீ இப்படி பலவிதமான சோதனைகளுடனும் பிரச்சனைகளுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் அடிக்கடி உன்னிடம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன், எல்லாமே சுகமாகிவிடும், சரியாகிவிடும் என்று. அப்படிதான் நீயும் கேட்டுக்கொண்டிருந்தாய். இப்போது அந்த சோகத்தில் என்னையே நீ மீறிவிட்டாய். எல்லாமே சுகமாகிவிடும் என்று அடிக்கடி சொல்கிறீர்களே, எப்போதான் என்னுடைய வழிகள் எல்லாம் சரியாகும்? அப்படியே என்னுடைய வழிகள் இருந்து கொண்டேதானே இருக்கிறது. அப்படி இருப்பது போன்றுதானே நான் உணர்கிறேன் என்று நீ சொல்கிறாய்.
சரிதான், எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. நேர்மறை காலங்களில் என்னுடைய உதவி எளிதாகவே கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நீ இன்று இருக்கிறாய். அதனால்தான் நான் உனக்கு செய்வது உன் கண்ணுக்கு உனக்கு தெரியாமல் போகிறது. அதனால்தான் நீ இப்படி என்னிடம் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன்மேல் தவறு இல்லை. எதிர்மறை என்ற மாயை உன்னை சூழ்ந்து இருக்கிறது. உன் மனதில் சிம்மாசனம் போட்டு நான் அமர்ந்திருக்கிறேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போராடி கொண்டிருக்கிறேன். வாக்குவாதமும் செய்து கொண்டிருக்கிறேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன்னை காப்பாற்ற எத்தனை ரூபங்கள் வேண்டுமானாலும் எடுப்பேன். உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நான் உனக்கு விடுதலை அளிப்பேன். உன் மனதிற்குள் இருந்து உன்னை காயப்படுத்தியதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதையே செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்குமே நான் சொல்கிறேன். அவர்கள் போல் நடந்தால் உனக்கும் அவர்களுக்கும் வேறுபாடே கிடையாது. அதனால் நான் சொல்வது போல செய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும்தான் வீழ்ந்து போவார்கள் என்று இல்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். அதனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழிவாங்க நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாக மாறிவிடுவாய். என் சொல்படி நல நல்லதே நடக்கும். வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படி வாழ்வது என்ற வாழ்வதற்கான அர்த்தங்களை யாருமே தேடுவதில்லை. அதை தேடியிருந்தால் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். ஏன் அவ்வாறு செய்ய மறுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எத்தனையோ முறை சொல்லியாய்விட்டது. வாழ்க்கையில் எதுவுமே காரணங்கள் இல்லாமல் நடக்காது. எல்லாவற்றிற்குமே பின்னால் ஒரு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். இப்போது இந்த பதிவை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். அது அந்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீ நினைக்க வேண்டும், நம்ப வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் பாதையின் அழகை சொல்ல உனக்கு வார்த்தைகளே இருக்காது. உன்னுடைய வார்த்தைகளை நீயே தேடிக்கொண்டிருப்பாய். அவ்வளவு அழகானதாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. வாழ்வில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், பிறரிடம் புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைப்பிடித்தாலே உன்னுடைய பாதை சுகமான பயணமாக உன் வாழ்க்கை அமையும்.
உன் பாதையும் நன்றாகவே இருக்கும். எந்த ஒரு கரடும் முரடும் இல்லாமல் நன்றாகவே இருக்கும். நீ உன் அப்பாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் என்னுடைய மனதிற்குள் இருந்து உனக்கு ஆரம்பிக்கும். கேட்கும் முன்னரே உன் முன் நான் இருப்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் தான் உன்னை சுமந்து கொண்டிருக்கிறேன். இது அப்பாவின் வாக்கு. நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும். நான் நிச்சயமாகவே நான் சேரும்படி செய்வேன். இது மிகவும் அவசரமான செய்தி, நீ சந்தோஷமான செய்தி. இதை நீ புறக்கணித்து விடாதே. இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. சந்தோஷ செய்தி என்கிறீர்களே, அப்படி என்ன சந்தோஷமான செய்தி என்றுதானே நீ கேட்கிறாய்? நீ கேட்டதை, நீ நினைத்ததை நான் தரப்போகிறேன். விரைவாகவே அது உன்னிடம் கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். நீ கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும். என்னிடம் வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்தாய். புத்தாண்டு அன்று என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் ஒன்று கேட்டாய். அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று பார். அதைதான் நான் உனக்கு இப்போது தரப்போகிறேன். அதற்கான காலம் கனிந்து விட்டது. காய் கனியாகி பழம் பழுக்கும் நேரம் வந்து விட்டது. அதனால் இப்போது நான் உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். விரைவாகவே நான் அதை கொடுத்து விடுவேன். வெகு நாட்களெல்லாம் காத்திருக்க வேண்டாம். இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே அது உனக்கு கிடைக்கும். நல்ல செய்தியை கேட்பாய். நீ பாதைகள் கடினமாக இருக்கிறது என்று நீ உணர்கிறாயா? அப்படி உணர்ந்தால் என் துணை உனக்கு இருக்கிறது, நிச்சயமாகவே இருக்கும். நீ எப்போதெல்லாம் கடினமாக இருக்கிறது என்று நினைக்கிறாயோ அப்போதெல்லாம் என்னுடைய துணை நிச்சயமாகவே உனக்கு இருக்கும். நீ பயணிக்கும் பாதையே நீ எவ்வளவு கடினமாக உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் நான் உனக்கு வைத்திருப்பேன் என்று யோசித்துப்பார். அதற்கு பாதி அளவான கடினங்கள் தான் உன் பாதையில் நீ இப்போது சந்தித்துக் கொண்டிருப்பது. அதைவிட பத்து மடங்காய் உனக்கு நான் நல்லதை தரப்போகிறேன். என் நல்ல ஆசையுடன் என்றுமே நீ வாழ்வாய். ஒரு தாய் தன் குழந்தையை மடியில் தூக்கி வைத்திருக்கும் போது அந்த குழந்தை எட்டி தாவும், உதைத்து தள்ளும். அந்த தாய் குழந்தையை கீழே விடவோ விட்டு செல்லவோ மாட்டாள். அதை போலதான் நானும். உன்னிடத்தில் நீ என்பதும் நான் என்பதும் ஒன்றுதான். நாம் இருவரும் வேறல்ல, இருவரும் ஒன்றே. நீயும் நான் தான், நானும் நீயும் தான். நம்மை இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் மனதிலுள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் நான் அறியாமல் இல்லை. உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளுமே நடக்கின்றன.
அவைகள் மெல்ல மெல்ல தாங்கி இன்று வலு இல்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி பாதுகாப்பேன் என்று எனக்கு தெரியும். எல்லாமே சுகமாகிவிடும், எல்லாமே நன்றாகிவிடும், எல்லாமே உன் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே ஓடிவிடும். என்னை நம்பு, என்னுடைய வார்த்தையை நம்பு. அப்படியே இருப்பது போன்று நான் உணர்கிறேன் என்று நீ நினைத்துக்கொள். அப்பா எனக்கு இருக்கிறார் என்று நம்பு. எல்லா மனிதர்களுக்குமே நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் இருக்கின்றன. நேர்மறை காலங்களில் என் உதவி எப்போதும் எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் முழுவதுமாகவே இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். நீ உன் மனதில் சிம்மாசனம் போட்டு என்னை அமர்த்தி வைத்திருக்கிறாய். உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் போது உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம் எவ்வளவு என்று எனக்கு மட்டுமே தெரியும். நான் உனக்கு எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறேன் என்றுதான் தெரியும். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற அத்தனை ரூபங்களும் நான் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலுமிருந்து நிச்சயமாகவே நான் உனக்கு விடுதலை வாங்கித் தருவேன். உன் எதிர்மறை எல்லாவற்றையுமே நான் போக்குவேன். நன்றாகவே இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய்.